வணக்கம். இந்த வட்ட குரூப் 4 கொஷின் இது. பலா கூட்டல் அருமை, இதை சேர்த்து எழுதுகளை கேட்டிருந்தாங்க. இதற்கான புணர்ச்சி விதி தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். அது என்னென்னா, இ இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுனி இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். இதுதான் இதோட விதி. அப்படின்னா என்னென்னா, இ இ ஐ இந்த மூணு உயிரெழுத்தில் இந்த மூணு வருமொழியிலிருந்து வருமொழி உயிரெழுத்தாக இருந்தால் அது யகரமாக திரியும். அதே மாதிரி ஏனைய உயிர்வரின் இ இ ஐ தவிர வேறு உயிரெழுத்துக்கள் வந்து நிலைமொழியில் உயிரெழுத்து இருக்கணும், வருமொழியிலும் உயிரெழுத்து வந்தால் அது வகரமாக திரியும். அதே மாதிரி நிலைமொழியில் ஏ ஏகாரம் வந்து வருமொழி உயிரெழுத்தாக இருந்தால் அது யகரமாகவும் வகரமாகவும் திரியும் அப்படின்றது தான் இதோட விதி. இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பாருங்களேன், எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மணி கூட்டல் அழகு அப்படின்னு இருக்கா. இப்போ மணி சொல்லும் போது எதில் முடியுது? ஈ. அதே மாதிரி தீ கூட்டல் எரி அப்படின்னு போகும்போது எதில் முடியுது? ஈ. அப்போ ஓடை ஐ. அப்போ இந்த மூணு வரும்போது அது எப்படி தெரியுது பாருங்கள். மணி அழகு, தீ எரி, ஓடை யோரம், யகரமாக தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அடுத்த எக்ஸாம்பிளில் பாருங்கள், பல கூட்டல் உயிர். அப்போ எதில் நிலைமொழி இருக்குது? ஆ. பா பா கூட்டல் இனம் பா. அப்போ ஆள் இருக்கா. அப்போ இது ஏனைய உயிரெழுத்து, வருமொழியும் உயிரெழுத்தாக இருக்குது. அப்போ அது என்னவா தெரிஞ்சிருக்கு? வகரமாக தெரிஞ்சிருக்கு. அப்போ பல உயிர் பாவினம் அப்படின்னு தான் தெரியும். இப்போ இந்த எக்ஸாம்பிள் நம்ம கொஷினில் கொடுத்தது பலா கூட்டல் அருமை. அப்போ பலா ஆ ஆ வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. அப்போ ஆ வந்தால் என்னவா தெரியும் நம்ம பார்த்தோம், வகரமாக தெரியும். அப்போ பலா வறுமை, அதுதான் இதுக்குரிய ஆன்சர். Thank you.